என்னுடைய success channel ஐ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அனைத்து நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது குளிர்ந்த தண்ணியை குடிக்கணும்னு சொன்னாக்கா குளிர் சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணியை வந்து குடிக்கிறது ஜலதோஷம் பிடிக்கும், அது சரி சரியில்லை அப்படின்னா, இயற்கையிலேயே நமக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னாக்கா இந்த பானை, மண்பானை. அந்த மண்பானையில குடிக்கிறதுனால என்னன்னாக்கா உடம்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஜலதோஷம் எதுவும் பிடிக்கிறது இல்லை. இது பெரியவர்களாக நிச்சயத்தை வரணும். இது இதில் வந்து கருப்பு பானை இருந்ததுனாக்கா எடுத்துக்கோங்க. புது பானையாக இருந்தாலும் சரி, பழைய பானை. பழைய பானையாக இருந்தாக்கா இதில் வந்து போன வருடம் உபயோகப்படுத்திருப்பீங்க, இந்த வருடம் உபயோகப்படுத்துறதுக்காக அதில் சிறிதளவு கையளவு உப்பு போட்டு தண்ணியை விட்டு நல்லா அழைச்சிடுங்க. அழைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு பண்ணீங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆகிடும். பண்ணது அப்புறம் இது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இதில் வந்து ஒரு டம்ளரையோ கிளாஸ்லையோ எடுத்து தண்ணி எடுத்து குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இதுக்கு வந்து பழைய பானையில் டேப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். அந்த டேப் ஒன்றது எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா, இந்த வாட்டர் வாட்டர் கேனுக்கெல்லாம் ஃபிட் பண்ணுவாங்க பாருங்க பிளாஸ்டிக்கில். முப்பது ரூபா தான் இது, விலை கம்மி, இது முப்பது ரூபா தான். அதாவது இந்த பழைய பானையில் இந்த டேப்பை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம வாட்டர் டேப்பில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுத்துக்கலாம், கழுவிக்கலாம், எல்லா வசதியும் இருக்கும். தண்ணி வந்து இந்த டேப்போ அப்பப்போ ஓப்பன் பண்ணி குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. டேப் ஓப்பன் பண்ணாலுமே தண்ணி எடுத்துக்கலாம். இதை எப்படி வந்து அந்த ஹோல்ஸ் பண்ணலாம்? பழைய பானை மண்பானையை வந்து ஹோல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம், ஏன்னா உடஞ்சிரும் சம்டைம்ஸ். அதனால உங்கள்கிட்ட குத்து ஊசியோ இல்லை கோணி ஊசியோ வீட்டில் இருக்க சாக்கோ ஏதோ கத்தியோ ஏதாவது இருந்ததுனாலும் கூட, இல்லை நான் இருக்க எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று இருந்தது. அந்த ஸ்க்ரூ டிரைவர் வழியாக என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீறி விட்டுட்டு இருக்கேன். இதை பாருங்க, இந்த கீரி போட போட்டீங்கன்னாக்கா அந்த மண் வந்து அப்படி அப்படியே அரிக்க ஆரம்பிக்கும். அரிக்க ஆரம்பித்த உடனே கொஞ்சம் ஹோல்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே மெதுவாக அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஹோல்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இதை பாருங்க. இந்த டேப் வாய் பாகம் இருக்கே, இந்த வாய் பாகத்தை எப்படி பண்ணக்கணும் பண்ணணும்னு சொன்னாக்கா, இந்த இந்த டேப்புக்குள்ள ஒரு வாஷர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது இதனுடைய வாஷர் வந்து இந்த டேப்புடைய சைசன் போல. இதை வந்து ஒரு பென்சிலாலேயோ இல்லை ஏதாவது ரவுண்டு ஒன்று பண்ணிடுங்க. அந்த டயாக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து ஹோல்ஸ் போட்டிங்கன்னா போதும், அழகாக செட் ஆகிடும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப ஈஸி பண்ணுறது. இது பண்ணுறதுனால ரொம்ப நல்லதாக ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்ற அவசியமே கிடையாது. செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த ஹோல்ஸ் விழுந்துச்சு. ஹோல்ஸ் விழுந்த அப்புறம் இந்த கர்வ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் இந்த இடம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அதாவது இந்த இந்த கிராஸாக இருக்காம, இந்த பக்கம் கிராஸாக இருக்காம, அப்படியே ஷார்ப்பாக இல்லாமல் அப்படியே ஃப்ளாட்டாக ரவுண்டாக இருக்கிற மாதிரி. இந்த ரூபாய் காயின் இருக்கும், காயின்ஸ் இருக்கு பாருங்க, அந்த காயின்ஸ் இருக்கிற மாதிரி ரவுண்டாக அது மாதிரி பண்ணுங்க. மெதுவாக கீறிட்டு இருந்தாலுமே அதே லெவல் ஆகிடும்.
ஏன்னு சொன்னாக்கா அந்த கர்வ் வந்து இப்படி இருந்ததுனாக்கா லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால இது ஸ்ட்ரெயிட்டாக இப்படியே பண்ணிடுங்க. இப்போ எல்லாம் அந்த ஹோல்ஸ் போட்டாச்சு. பாருங்க, இந்த பானைக்கு ஹோல்ஸ் போட்டாச்சு. அந்த சர்ஃபேஸ் கூட க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த டேப் இருக்கு பாருங்க. இந்த டேப்ல வந்து ரெண்டு வாஷர் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு ரப்பர் வாஷர் கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த வாஷரு இந்த நட்டை எடுத்து வச்சுட்டு, பிளாஸ்டிக் தான் எல்லாமே, நட்டை எடுத்து வச்சுட்டு இந்த வாஷர்ல ஒரு வாஷர் மட்டும் உள்பக்கமாகவும் இன்னொரு வாஷர் மட்டும் மேல் பக்கமாக பாருங்க. டேப்போட ஒட்டி இருக்க ஒரு வாஷர் போட்டு விடுங்க. இந்த வாஷரை வந்து இப்படி போட்டுட்டீங்களா? இந்த பாருங்க, ஈஸியாக போகுது பாருங்க, கரெக்டாக. சரியா? இப்படி போட்டுட்டீங்க. போட்ட அப்புறம் இன்னர் பக்கம் இருக்கு இல்லையா, இந்த உள் பக்கம், உள் பக்கம் தெரியுதா பாருங்க. உள் பக்கம் தெரியுது இல்லையா? அந்த இடத்துல பக்கம் இன்னொரு வாஷரை வந்து ஃபிட் பண்ணணும். எப்படின்னு சொன்னா இங்க பாருங்க, இந்த வாஷர் இருக்கு இல்லையா, அந்த வாஷர் உள் பக்கமாக போட்டுட்டு இந்த நெட்டு எடுத்துட்டு இந்த பிளாஸ்டிக் நெட்டு அது மேலே போட்டு டைட் பண்ணணும். இந்த டேப் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த பாருங்க, இப்படி இருக்கு இல்லையா? இது ஏன் இந்த மாதிரி கிராஸ் பண்ண பானையுடைய சைஸ் வந்து ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதனால. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஏன் இப்படி பண்ணேன்னு சொன்னாக்கா, கீழே வந்து கொஞ்சம் மணல் போட்டுட்டு அப்படி உட்கார வைக்கும்போது கொஞ்சம் ஹைட் ஆகும்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் அடிமட்டத்துக்கு வரும், இப்படி சாஞ்சு இருக்கும். அப்போ ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடியில் இருக்க தண்ணி கூட அடியில் இருக்க தண்ணி கூட ஈஸியாக வெளியே வரும். நீங்கள் இப்படி இருந்ததுன்னு சொன்னால் தண்ணி தேங்க ஆரம்பிக்கும். அந்த பானைக்குள்ள பாதி தண்ணி கீழே இருக்கும், வெளியே வராது, சுத்தமாக வெளியே வராது. இது போல இருந்ததுன்னு சொன்னாக்கா தண்ணி வரும். தண்ணி வந்து சுத்தமாக எல்லா அடியில் இருக்க தண்ணி கூட கீழே வந்துடும். ஸோ மூணு நல்லா இருக்கும் நண்பர்கள். நண்பர்களே, இதை பார்த்தீங்க இல்லையா? இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கனாக்கா வெயில் காலத்துக்கு நம்ம குளுமையாக தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப.